ஊர் ஊராக சென்று நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்த மக்கள் திலகத்திற்கு நாடக கம்பெனியில் முற்றுப்புள்ளி வைக்கும்படியான சூழ்நிலை உண்டானது. உலகம் முழுவதும் பேசாத படம் போய் பேசும் திரைப்படங்கள் வந்து கொண்டு இருந்தது. அதன் பாதிப்பினால் தமிழகத்திலும் சில பட அதிபர்கள் பேசும் படங்களை தயாரிக்க தொடங்கினர். எனவே நாடக நடிகர்களின் முழு கவனமும் சினிமா துறை பக்கம் திரும்பியது. அதனால் எல்லோரும் சென்னைக்கு வந்து கொண்டிருந்தனர். இதனால் மக்கள் திலகம் எம்ஜிஆரும் சக்கரபாணியும் அன்னை சத்யாவுடன் சென்னை வந்து சென்ட்ரல் பக்கமுள்ள யானை கவுனி பகுதியில் ஒரு சிறு வீட்டில் குடியேறினார்கள். இதற்கு முன்னரே ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் வாத்தியராக இருந்த கந்தசாமி முதலியாரும் அவர்களுக்கு முன்னரே சென்னை வந்துவிட்டமையினால் சினிமா துறையில் அவருக்கு நல்ல செல்வாக்கும் இருந்தது. எம்ஜிஆரும் சக்கரபாணியும் சினிமாவில் நடிப்பதற்கு பல பட கம்பெனிகளுக்கு சென்றாலும் தினசரி கந்தசாமி முதலியாரின் வீட்டுக்கு சென்று சினிமாவில் நடிக்க சந்தர்ப்பம் வாங்கி தரும்படி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கந்தசாமி முதலியாரும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற நல்லெண்ணம் இருந்தமையால் தீவிர முயற்சியால் சதி லீலாவதி என்னும் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. 1936ஆம் ஆண்டு வெளியான அந்த திரைப்படத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் வேடத்தில் நடித்தார் எம் ஜி ஆர். இதுதான் முதலில் எம் ஜி ஆர் நடித்த திரைப்படமாகும். அதன் பின்னர் சில இடைவெளிகளுக்கு பின்னர் இரு சகோதரர் என்னும் படத்தில் நடித்தார். அதைத் தொடர்ந்து மாயா மச்சந்திரா, பிரகலாதன், சீதா ஜனனம், அசோக்குமார், தமிழறியும் பெருமாள், தாசி பெண் போன்ற படங்களில் நடித்தார். ஆனால் எல்லாவற்றிலும் சிறு சிறு வேடங்கள் தான் அவருக்கு கிடைத்தது. எப்படியாவது கதாநாயகனாக நடித்துவிட வேண்டும் என்று பெரும் முயற்சிகள் செய்து கொண்டிருந்தார் எம் ஜி ஆர். இதற்கிடையில் மக்கள் திலகத்திற்கு திருமணம் நடைபெற்றது. அவரது துணைவியாரின் பெயர் பார்கவி. ஆனால் விதி வேறு விதமாக விளையாடியது. இரண்டாம் உலகப் போர் உச்சகட்டத்தில் இருந்தபோது ஜப்பான் நாட்டு விமானங்கள் சென்னை நகரத்தை தாக்கிட குண்டுகள் வீசப்போகிறது என்று செய்தி பரவ எம்ஜிஆரும் சக்கரபாணியும் தங்கள் மனைவிமார்களை அவர்களுடைய ஊருக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அன்னை சத்யா மட்டும் மகன்களுடன் சென்னையிலேயே தங்கிவிட்டார். சொந்த ஊருக்கு சென்ற மக்கள் திலகத்தின் மனைவி பார்கவிக்கு திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டு உயிர் நீத்தார். தன் மனைவியின் இறப்பு கேட்டு அங்கு செல்வதற்குள் அவரது மனைவியை அடக்கம் செய்து விட்டமையினால் இறுதியில் அவரது முகத்தை கூட பார்க்க முடியவில்லை. இப்பெரும் சோகத்தினால் நிலைகுலைந்து போன மக்கள் திலகத்தை தாயாரும் அண்ணன் சக்கரபாணியும் ஒருவாறு தேற்றினார்கள். மீண்டும் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார் எம் ஜி ஆர். ஹரிச்சந்திரா, பக்தமீரா, ஸ்ரீமுருகன், சாலிவாகனன், பைத்தியக்காரன் போன்ற படங்களில் நடித்தார் எம் ஜி ஆர். ஆனால் அனைத்திலுமே சாதாரண வேடங்களே. ஆகையால் எப்படியும் கதாநாயகனாக நடித்துவிட வேண்டும் என்கிற ஆவல் வளர்ந்து கொண்டே போயிற்று. பெரும் முயற்சிக்கு பின்னர் அவருடைய ஆசை நிறைவேறும் காலமும் கைகூடியது. ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரித்த ராஜகுமாரி என்னும் படத்தில் கதாநாயகனாக நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார் எம் ஜி ஆர். அப்படத்தினை இயக்கியவர் AACA சாமி என்பவராகும். முதலில் நடித்து வெளிவந்த அந்த படம் மகத்தான வெற்றியை பெற்றது. இந்த சமயத்தில் அன்னை சத்யாவின் வற்புறுத்தலின் பேரில் இரண்டாவது கல்யாணம் செய்து கொண்டார் எம் ஜி ஆர். துணைவியாரின் பெயர் சதானந்தவதி என்பதாகும். அவரது மனைவி முதல் முறையாக கருத்தரித்த போது காச நோய் அந்த அம்மையாரை பற்றியதினால் கருசிதைவு ஏற்பட்டது. அதன் பின்னரும் மீண்டும் கரு உண்டாகி கருசிதைவு ஏற்பட்டமையினால் சதானந்தவதி படுத்த படுக்கையாகவே சில நாட்கள் இருந்து உயிர் நீத்தார்.